இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Pollachi அருகேயுள்ள புளியம்பட்டி கிராமத்தில் உள்ள நூலகம் அருகே இன்று மாலை மூன்று இளைஞர்கள் ganja புகைத்துக் கொண்டிருந்தனர். அவ்வழியாக சென்ற ஊராட்சி துணைத் தலைவர் தேவி காரணியின் கணவர் துரைசாமி இதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். யாரா நீங்க என மாணவர்களிடம் கேட்டு கண்டித்தார். ganja மதுபோதையில் இருந்த அந்த இளைஞர்கள் துரைசாமியை கல்லால் தாக்கினர். சத்தம் கேட்டு அப்பகுதியைச் சேர்ந்த சிலர் ஓடி வந்தனர். துரைசாமிக்கு ஆதரவாக வந்த மூன்று பேரையும் போதை இளைஞர்கள் தாக்கிவிட்டு தப்பிச் சென்றனர். காயமடைந்த துரைசாமி உள்ளிட்ட நான்கு பேரும் Pollachi அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். போதை இளைஞர்களின் அட்டூழியத்தால் கிராம மக்கள் ஒன்று திரண்டதால் புளியம்பட்டியில் பதற்றம் ஏற்பட்டது. போலீசை கண்டித்து மக்கள் கோஷமிட்டனர். போலீசார் நடத்திய விசாரணையில் மூன்று இளைஞர்களும் தனியார் கல்லூரி மாணவர்கள் என்பது தெரிந்தது. அவர்களில் பத்தொன்பது வயது நிரம்பிய மாணவரை கைது செய்தனர். மற்ற இருவரை தேடுகின்றனர். புளியம்பட்டியில் போதைப்பொருள் பழக்கம் அதிகரிக்க போலீஸ்தான் காரணம் என ஊர் மக்கள் கூறினர்.
இப்போ சமீப காலமாக எங்கள் புளியம்பட்டியில் போதைப் பொருள் சின்ன வயசு பசங்கள்லேருந்து எல்லாம் அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. கோயில் திருவிழாவோ மற்ற நிகழ்ச்சியோ ஆனால் அவங்க ஒரு பத்து பேர்த்தினால ஊரோட அமைதியாக கெடுது. நாங்கள் இதை தட்டி கேட்கும்போது எங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாதிரி தெரியுது. இந்த பசங்க மேலே நீங்கள் கடுமையாக காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டிருக்கிறோம். இது தொடர்ச்சியாக நாங்கள் நாளைக்கு காலையில் சார் ஆட்சியர் கிட்டையும் டிஎஸ்பி கிட்டையும் கடிதம் மூலியமாக ஊர் மக்கள் சார்பாக முறையிடலான் இருக்கிறோம். இந்த இவியலுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். அப்படி ஏன்னா இவை தண்டனை சாதாரணமாக தண்டனையாக போய் வெளியே விட்டு வந்தோம்னா எங்களுக்கு உயிர் பாதுகாப்பெல்லாம் எல்லாம் போகிறதுனால எங்களுக்கு அந்த பய உணர்வு அச்ச உணர்வு எல்லாம் இது ஏற்படுது. அதை வந்து இந்த இந்த தகவல் மூலியமாக நீங்களும் பொதுமக்களும் விழிப்புணர்வு ஆகி எங்கே எங்கேயாச்சும் ganja போதைப் பொருள் வச்சாலும் ஊராட்சி மன்ற தலைவருக்கு தகவல் கொடுத்து நாங்களும் அதை மூலியமாக காவல்துறைக்கும் கொடுத்துட்றோம். நீங்கள் கரு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு.